ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் நாங்கள் வளர்க்குற காளான் இருக்கு. இங்கே பாருங்க, இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்பி காளான். இதை வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து கட் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணுவோம். எல்லாருமே கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணுவோம். நாங்கள் சரி கட் பண்ணுறதை நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா காளான் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது எதுக்காக கட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காளான் அடியில் வந்து தண்டு இருக்கும், சரிங்களா?
ஆமாம், மொத்தமாக தண்டு இருக்கும். அது இல்லாத நாங்கள் வந்து அந்த தண்டுலாம் நாங்கள் போடவே மாட்டோம். அந்த மேலாவே வந்து அந்த லேசாக வர தண்டோட கட் பண்ணிடுவோம்.
அந்த இலையை மட்டும் கட் பண்ணிட்டு தண்டு தூக்கி போட்டுருவோம். இதுதான் தண்டு.
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து கட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தவங்க வந்து அந்த தண்டு எல்லாமே போட்டுருவாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம நல்லபடியாக வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எண்ணம். அதனால வந்து அந்த தண்டுலாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காளான் இருக்கு. காலையிலேயே வந்து இவ்வளோ காளான் பறிச்சாரு. இதுக்கு மேலேயே இதுக்கு இவ்வளோ
இது வந்து இதே அளவு வரும்.
காலையிலேயே வந்து இதே அளவு வந்து காளான் பறிச்சாரு. இப்போ வந்து இதே அளவு சாயங்காலம் இப்போ பறிச்சிருக்காரு. மதியம் ஆயிடுச்சு, மதியம் ஆயிடுச்சு.
மதியம்.
இன்னும் நாங்கள் சாப்பிடல. சரி இதெல்லாம் பேக்கெட் பண்ணி இப்போ பாட்டிகிட்ட கொடுத்துட்டோம்னா போய் வித்துட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி தான் எங்களோட சைடு பிஸ்னஸ் வீடியோஸ் எடுத்துட்டு இதையும் பண்ணிட்டு இருக்கோம், விவசாயமும் பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது இது பார்த்தீங்கன்னா இது வந்து காலையிலே பறிக்க வேண்டியது. காலையிலே பறிச்சோம்னா அதிகமாக வந்துடும். அதனால் மொத்தமாக சேல்ஸ் பண்ண முடியாது. காலைல ஒரு 8 பாக்கெட் 10 பாக்கெட் வந்தது. மொத்தமாக பறிச்சா 20 பாக்கெட் வந்திருக்கும். அதனால் மொத்தமாக சேல்ஸ் பண்ண முடியாது. பாட்டிங்க அலைச்சல் ஆகிடும், அதாவது எங்கள் அம்மாவுக்கு அலைச்சல் ஆகிடும் அப்படின்ட்டு
பாட்டி பாட்டினே தான் சொல்லுவாரு. ஆனா எனக்கு தான் பாட்டி, நான் பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டேன். இவரும் பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறாரு அம்மாவை.
எனக்கும் பாட்டி பாட்டி வந்துருச்சு. அதனால் காலைல பாதி சாயந்தரம் பாதி பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டா வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். பேக்கெட் சீக்கிரமாக விற்றுரும். என்னாச்சு?
குப்பை
குப்பையா? அவ்வளோ பாசம் மாமாவில் குப்பை விடக்கூடாது.
அது வீடியோல என்னமோ தெரியுதே கண்ணுக்கு மேல அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன்.
அதனால் பாதியாக பிரித்து காலைல பாதி கொடுத்தோம், இப்போ பாதி கொடுக்குறோம்.
இப்போ வந்து இவர் கட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு கத்திரிக்கோல் இருக்கு, அதை எடுத்து நானும் கட் பண்ண போறேன். கட் பண்ணிட்டு
நான் கட் பண்ணா நீங்கள் பேக்கிங் பண்ணுங்கள். பேக்கிங்.
ஓகே பேக்கிங் பண்ணிக்கலாம்.
ம்
இதுல வந்து எடை போடுவாங்க. இது வந்து இருப்பா இருப்பா இந்த சத்தம் கேட்டு இதுல வந்து எடை போடுவோம்.
ம்
இது வந்து ஆன்லைன்ல வாங்கணும். எவ்வளோங்கம்மா? 500 ரூபாயா?
500 ரூபா.
500 ரூபாய் இது வாங்கணும். இதுல வந்து ஒரு 200 கிராம் இந்த கவர்ல போட்டு 200 கிராம் வந்து பேக்கிங் பண்ணுவோம். பார்க்கலாம் வாங்க.
ஆன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் எடை மிஷினை ஆன் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அப்புறம் காளானை வந்து இந்த கவர்ல போட்டுக்கலாம்.
ம் போடுங்க.
வந்து இவ்வளோ போட்டிருக்கேன். 200 கிராம் வருதான்னு பார்க்கலாம்.
எவ்வளோ இடம் இருக்குன்னு பாரு.
223 இருக்கு.
200, 205 போடு.
200 ஒரு 206 போடுவோம். கரெக்டாக 200 போட மாட்டோம், 206 கிராம் போடுவோம்.
205, 210 அந்த மாதிரி போடுவோம். இந்த மாதிரி காளான், இது வந்து சிப்பி காளான். இந்த காளான்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா? நல்லா உங்களுக்கு பிடிக்குமா? டேஸ்ட்டாக இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
ஆமா, இந்த மாதிரி காளான் வந்து நீங்க சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்க. இங்க பாருங்க, எடை வந்து தெரியல அழகா.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பட்டன் காளான் தான் வாங்கி சாப்பிடுவீங்க.
இது வந்து இயற்கையா விளைவிக்கிற காளான்ங்க. அந்த பட்டன் காளான்ங்கிறதெல்லாம் வேற மாதிரி செய்வாங்க, அதெல்லாம் நமக்கு வேணாம்.
அது பெரிய ப்ராசஸ்ஸு, நம்ம ஏரியாவுக்கு செய்ய முடியாது, சரிங்களா?
இது வந்து இயற்கையா, இது வந்து நம்ம சிம்பிளா செஞ்சிடலாம்.
இதுனா சீக்கிரம் வந்துடலாம்.
வைக்கல் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். எங்களுக்கு வந்து வைக்கல் வந்து காட்டுல கிடைக்கும், நெல் போட்டிருக்கோம். அந்த வைக்கலை வச்சு நாங்க வந்து இந்த மாதிரி விதை வாங்கி நாங்களே வந்து உற்பத்தி பண்ற காளான்.
205 கிராம்.
205 கிராம் இப்ப எடை போட்டாச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பின்னு வச்சுக்குவோம், ஸ்டாப்லர் அடிப்போம்ல அந்த பின்னு. இதை வந்து இப்படி மடக்கிட்டு இப்படி மடக்கிக்குவேன்.
கொஞ்சம் லூஸ் அவுட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்படி மடக்கி ஒரு பின்னு போட்டு மார்க்கரால் ரேட்டு போட்டுருவோம்.
அப்படியே ஒரு பின்னு,
விலை பார்த்தீங்கன்னா 200 கிராம் 40 ரூபா
அவ்வளோதான். 40 RS 200 gram 40 ரூபா.
ரூபாய் RS.
உங்களுக்கு வேணும்னா எங்கள் வீடு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஓகே பாருங்க, ரெடி.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா வீட்டிலே வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாம் நிறைய பேர் வந்து வீடு தேடியே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு இந்த காளான் அப்படின்னு சொல்லி விரும்பி வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கலாம்.
இந்த காளான் கட் பண்ணிவிட்டு மொத்தமாக பேக்கிங் எத்தனை பேக்கிங் வந்திருக்குன்னு கடைசியில் நாங்கள் காமிக்கிறோம்.
இப்போ முடிச்சாச்சு. எல்லாமே வந்து எடை போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து இதில் ஓட்டை போட போகிறோம்.
எல்லா பேக்கெட்லையும் காற்று வெளியே போகிற அளவுக்கு ஓட்டை போட்டுருவோம். ஏன்னா உப்பிக்கிட்டு இருந்தால் வெடிச்சிரும்ல, அதனால. ஆமாம் தானே.
கொஞ்சம் உள்ளே ஏர் போனால் தான் அந்த காளான் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.
அடுத்து அதில் போடு.
1 2 3 4 5 7
6 7 8 9 10.
10 10 பாக்கெட்.
10 பேக்கெட் இப்போ ரெடியாக இருக்குது. எங்கள் பாட்டி வந்து இதை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் வித்துட்டு வந்துடுவாங்க.
பாக்கெட் 4 40 400. ஒரு பாக்கெட் 40 ரூபா, 10 பாக்கெட் 400 ரூபா.
400 ரூபா.
காலையில் ஒரு 8 பாக்கெட் கிடச்சிது. 8 4 32, 320, 400, 720 ரூபா இன்னைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு இன்கம். நாங்கள் வீடியோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இது ஒரு குடிசை தொழில் மாதிரி பிஸ்னஸ், சைடு பிஸ்னஸ்.
ஆமாம், இது வந்து ஆனால் போடுறது ரொம்ப கஷ்டம். வைக்கல் வந்து ஊற வைக்கணும், அதை எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டு காய வைக்கணும். காய வச்சு அதை வந்து ஒரு பேக்கெட்டில் போட்டு பேக் பண்ணணும். விதையெல்லாம் போட்டு போட்டு அந்த வைக்கல் போட்டு போட்டு பேக் பண்ணணும். அதையும் ஒரு வீடியோவாக நாங்கள் எடுத்து போடுறோம். அந்த மாதிரி வந்து போட்டால் தான் இந்த காளான் வந்து வருங்க.
இது வந்து ஈஸியாக உற்பத்தி பண்ணிட முடியாது.
கூலிங்காக இருக்கணும் இடமும்.
ஒரு 10க்கு 10 இடமா இருக்கணும். செட்டு வந்து கீற்று போட்டுக்கணும், இல்லை கூரை போட்டுக்கணும். அந்த மாதிரி குளிர்ச்சியான இடத்துல தான் இது வந்து வரும். வீட்டுக்குள்ளே நம்ம மெத்த வீட்டுக்குள்ளே ஓடி வீட்டுக்குள்ளே செய்ய முடியாது. செஞ்சால் அந்த அளவுக்கு வரும், ஆனால் உற்பத்தி கிடைக்காது, நஷ்டம் தான் வரும்.
இதெல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. எப்படின்னா இந்த மாதிரி கல் கல் மாதிரி இருக்கும்.
அடித்தண்டு,
கல் மாதிரி இல்லை,
இது வந்து அடித்தண்டுங்க, சரிங்களா?
அடித்தண்டு. இது எப்படின்னா லப்பர் பால் மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதையும் சில பேர் வந்து இன்னும் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இதையும் கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். இந்த லைட்டாக இது கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டோம். இப்போ வந்து கண்டுக்கிறது இல்லை.
இப்போ கண்டுக்கிறது இல்லை.
ஆரம்பத்தில் சாப்பிட்டோம். இப்போ வந்து பாட்டி வந்துட்டாங்க. இதை வந்து எடுத்துகிட்டு போய் விற்க போகிறாங்க.
இதில் 10 பாக்கெட் இருக்கு. காளான் எப்படி வைப்பாங்கன்னு கேட்போமா?
ம்
எப்படி காளான் எப்படி வைப்ப?
40 ரூபா.
40 ரூபா வைப்ப. காளான் காளான்னு சொல்லி வைப்பியா?
காளான் காளான்னு போய் சொல்லிட்டு போனால் வாமான்னு வாங்க, 40 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
ஒவ்வொரு பாக்கெட் 40 ரூபா.
ம்.
சரி.
ம்
வயசான காலத்தில் அவங்கள ஏன் வியாபாரத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லி கேட்பீங்க. நாம் போனோம்னா அதிகமாக வாங்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ரொம்ப நாளாகவே காய்கறி இதெல்லாம் விற்று விற்று பழக்கமாக இருக்குது, வாடிக்கையாளராக மாறிட்டாங்கன்னு வச்சிங்களேன். இந்த அம்மா எங்கள் அம்மாவை பார்த்தோன்னே டக்குன்னு எல்லாம் கூப்பிட்டு வாங்குவாங்க. அதே நான் போனால் புதுசாக இருக்கும். வியாபாரம்னே அப்படி தானே, புதிய வியாபாரம் யாருமே வாங்க மாட்டாங்க, வாடிக்கை வாங்குறவங்க நிறைய பேர் வாங்குவாங்க. அதே மாதிரி தான் எங்கள் அம்மா நிறைய வழிமாக இருக்கும்.
அவங்க வீட்டுக்குள்ளே படுத்திருந்தாலும் அவங்க கிட்ட வாமா வந்து வாங்கிக்கமான்னு கூப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி நாம் வந்து போக முடியாது.
ஆனால் நாம் வந்து அப்படி உள்ளே போய் கூப்பிட்டு போக முடியாதுல்ல, அதனால அவங்க போகிறாங்க.
ஆமாம்,
நிறைய இருக்காங்க, நல்லபடியாக இது போயிட்டு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யட்டும், முடியாதப்ப அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு
வித்துட்டு வந்துருவாங்க. அவங்களே எல்லாத்தையுமே வித்துட்டு வந்துருவாங்க. ஒரு பாக்கெட் கூட மீதிப்படாது.
மீதி விடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடையில் போடலாம்னு சொல்லி கூட நீங்கள் சில பேர் கேட்பீங்க. கடையில் கொண்டு போய் போட்டோம்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. அது வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை.
கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து அதிகமாக லாபம் வர மாதிரி கேட்பாங்க.
ஆமாம்,
நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. விதை வெளியே வாங்குறோம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய செலவு இருக்கனால.
நிறைய செலவு இருக்குது. நாமளே நேரடியாக விற்கிறதால நமக்கு லாபம் கொஞ்சம் கிடைக்கும், மக்களுக்கும் 10 ரூபா கம்மியாக தரோம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த 200 கிராம் பாக்கெட்டு 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் 40 ரூபாய்க்கு தரோம். இதுவே எங்களுக்கு ஒரு நல்ல லாபமாக தான் தெரியுது. சரி, ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் இன்னும் என்ன செய்கிறோம் அதை நீங்கள் பார்க்கலாம். பாய்.